Welcome to my channel. இது வந்து அதாவது என்ன கலர்னு சொல்கிறதுக்கே இல்லை. அது ஒரு மெரூனாக, ஒரு மெரூன் கூட இல்லை, அது ஒரு மாதிரி கலர். இது பிங்க்கும் ரெட்டும் கலந்த மாதிரி ஒரு கலர். இது இது ஹைப்ரிடு செடி தான். இது வந்து நான் சின்ன நாற்று அப்படியே வந்து சின்ன க ஒரு பிளாஸ்டிக் கவரில் சுற்றுனது தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். அந்த கவரில் இருந்து எடுத்து ஒரு நாள் தண்ணியில் போட்டு வச்சுட்டு மறுநாள் தான் இதை கோகோபீட்டு மண்புழு உரம், அப்புறம் வந்து தோட்டத்து மண், கடலை புண்ணாக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் வச்சேன். தொட்டியில் வந்து நல்லா தண்ணி வந்து சல்லுன்னு கீழே இறங்குற மாதிரியான ஓட்டை இருக்கணும். அப்போ தான் வந்து செடி அழுகாமல், வேர் அழுகாமல் இருக்கும். இதை வந்து வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நான் நிழல்லையே மரத்தடியிலேயே வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு தான் எடுத்து நார்மலாக வச்சேன். இப்போ தான் அது பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இது ஒரு சின்ன செடியாக தான் இருக்குது. இப்போ இந்த செடி வந்து மண் சாஃப்டாக இருந்துச்சுன்னா ரூட் நல்லா ஃபார்ம் ஆகும். ரூட்டு ஃபார்ம் ஆகி அந்த ரூட்லேருந்து நிறைய குட்டி குட்டியாக செடிகள் வரும். நம்ம அதை அடுத்து வேறு தொட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு நிறைய சாமந்தி செடி கிடச்சிடும். இப்போ பாருங்கள், இது ஒரு செடி தான் இருக்குது. நெக்ஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நான் நிறைய செடி உருவாக்கிடுவேன் இதிலேருந்து. ஏன்னா அது மண் இதில் சாஃப்டாக தான் போட்டிருக்கிறேன். ஸோ வந்து இந்த பூ பூத்து முடித்த பிறகு பார்த்திங்கன்னா அது செடி வளர்கிறது ஒரு வே வேலை தான். அதனால் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். குட்டிஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம அதை எடுத்து வச்சோம்னா நல்லா புது புதிய செடி, புதுசாக செடி வந்துடும். அப்போ நமக்கு வேணுங்கிறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம். நம்ம எக்ஸ்சேஞ்ச் இந்த செடியை கொடுத்துட்டு நம்ம வேறு கலர்ஸ் நமக்கு கிடச்சிச்சின்னா வாங்கிக்கலாம். கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா நாட்டு சாமந்தி தான் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஏதோ வேறு செடி கூட நம்ம வாங்கிக்கலாம். அதனால் வந்து செடியெல்லாம் தூக்கி வீசுறதெல்லாம் கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துட்றது தான் பெஸ்ட்டு. என்னை பொறுத்தவரை நான் செடியெல்லாம் வந்து ஒரு உயிர் மாதிரி பாதுகாக்கிறேன். எனக்கு ஒரு செடி அவங்க கொடுத்தாங்கன்னா நான் உடனே அவங்களுக்கு என்கிட்ட என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் கொடுத்துட்றது. ஏன்னா வந்து பசுமைங்கிறது நமக்கு ரொம்ப அவசியம். நம்ம நாட்டோட இப்போ அதாவது தட்பவெப்ப நிலை காரணமே இந்த பசுமையாக இருக்கிற நல்ல ஒரு கிளைமேட் இருக்கணும்னா நமக்கு நல்ல பியூர் காற்று கிடைக்கணும். பியூர் காற்று கிடைக்கணும்னா நம்ம எங்கேயுமே பசுமை இருக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லாருக்குமே நல்லது. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.